பொழுது வந்து அந்த எஸ் வி சேகரோட பேச்சு பத்தி ஒருத்தர் இதுல வந்து சொன்னாரு. எஸ்வி அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம அடிமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதனாலதான் திரு எஸ் வி சேகர் போன்றவர்களுக்கெல்லாம் அதிமுக மயிலாப்பூர் எம்எல்ஏவா அவர் இருந்துட்டு திரும்ப வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்துட்டு அது போல வந்து அவர் வந்து பேசுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமீபத்துல வந்து இந்த கூகா செல்வம் அப்படிங்கிறவர் திமுக இருந்து பாரதிய ஜனதா கட்சியில போய் சேர்ந்திருக்கார் அப்படிங்கறத எல்லா பத்திரிகைகள தொலைக்காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. யார் இந்த கூகா செல்வம்னு எடுத்தீங்கன்னா அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்டவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அதாவது 97 வரைக்கும் ஜானகி அம்மையார் மறைகிற வரைக்கும் அவர் வந்து ராமாவரம் தோட்டத்துல இருந்தவர். அவர் வந்து அதிமுக காரர். 97ல போய் அவர் திமுக சேர்றாரு. தமிழ்நாட்டு அரசியல் பார்த்தீங்கன்னா திமுக இருந்து அதிமுக போவாங்க, அதிமுக இருக்கிறவங்க திமுக வருவாங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸப்ஷனலா தான் வந்து, அதாவது ரொம்ப அரிதா தான் வந்து பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வந்து போவாங்க. ஆனா ஒரு திராவிட பாரம்பரியத்துல அதிமுகவால உருவாக்கப்பட்ட ஒருவர் அதிமுகவுக்கு திரும்ப திமுக இருந்து வராம அவர் ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிருக்கார் அப்படிங்கிறது வந்து மிகுந்த அளவுல வந்து நம்மை யோசிக்க வைக்குது. அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல உருவாக்கப்பட்டவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்களா அல்லது அதிமுக மீண்டும் வலிமையான கட்சியாக உருவெடுக்கும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இல்லையா, இல்ல பாரதிய ஜனதா கட்சி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட வலிமையாக அது விளங்கும் என்று அவர்கள் வந்து நம்புகிறார்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. அது உண்மையிலேயே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அதே போல பார்த்தீங்கன்னா பல பேர் இந்த கோவை மண்டலத்துல வந்து சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க, அது உண்மைதான். ஆனா இந்த கட்சி எப்படி இப்ப போய்கிட்டு இருக்குதுன்னா இரண்டே இரண்டு சமுதாயத்துக்குள்ள இந்த கட்சியை வந்து சுருக்குறாங்க. கோவையை ஒட்டி இருக்கிற மேற்கு கொங்கு மண்டலத்துல சில மாவட்டங்கள், ஒரு அதே போல தென் மாவட்டங்கள்ல சில பகுதிகள், அது சசிகலாவாகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், ttv ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, இவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை ரெண்டு சமுதாயத்துக்குள்ள அடக்குறாங்க. நீங்க வந்து வாக்கு வங்கி அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 7 கோடி பேர் நமக்கு வந்து வர்ற தேர்தலில் ஓட்டு இருக்குது. அந்த 7 கோடி பேர்ல இந்த ரெண்டு சமுதாயங்களும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 கோடி பேர் தான் இருப்பாங்க. மிச்சம் இருக்கிறவங்க 5 கோடி பேர் இருக்கிறாங்க. அதுதான் மிக அதிக மெஜாரிட்டி. நான் வந்து எந்த ஜாதிக்கும் ஆதரிச்சு சொல்லல, எதிராகவும் நான் சொல்லல. இதை ஜாதி சமயங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கமாகத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து உருவாக்குனாங்க. குறிப்பா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம், அதாவது அவர் மீனவ நண்பன் படத்துல நடிச்சாருன்னா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஷர்மேன் முழுக்க ரிக்ஷா, அது மாதிரி ஒவ்வொரு படத்திலையும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை. இன்றைக்கும் அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வந்து ஒரு மதுரை வீரனாக தங்கள் குல சாமியாகத்தான் பார்க்கிறாங்க. அந்த அடையாளங்களை எல்லாம் இழந்து விட்டு இன்றைக்கு இந்த கட்சி வந்து ஒரு சமுதாய போர்வைக்குள்ள போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு அடிமட்டத்துல இன்றைக்கு வந்து உருவாகிட்டு இருக்கு. அதிமுக இருக்கக்கூடிய அடிப்படை தொண்டர்கள் நினைப்பது எல்லாமே ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்து ஆட்கள் முன்னிலைப்படுத்தணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல ஜாதி சமயங்களுக்கு மத கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்ட இயக்கமாக இந்த கட்சி வந்து இருக்கணும். ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கணும். இப்ப வந்து புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு ஜா ஜேன்னு சொல்லி அணிகள் வந்து பிரிந்தது. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து மூப்பனாரை முன்னிறுத்தி மூப்பனாரை முதலமைச்சராக்குவதற்காக ஜா ஜே பிரிஞ்ச சமயத்துல அந்த 88 தேர்தலை சந்திச்சாங்க. வரலாற்றில் இல்லாத வகையில காங்கிரஸ் தனியாக போட்டியிட்டு 27 தொகுதிகள் அன்றைக்கு காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றது. ஒருவேளை ஜா ஜே அணிகள் இணைந்து வலிமையான ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 89ல நம்ம உருவாக்காம இருந்திருந்தால் காங்கிரஸ் கட்சி வந்து திமுகவுக்கு மாற்றாக வளர்ந்து வந்திருக்கும். ஆனால் அன்றைக்கு நானெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தேன். நாங்கள் எல்லோரும் அன்றைக்கு செயல்பட்டு அந்த அணிகளை இணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவை வலிமையோடு உருவாக்கின காரணத்தினால்தான் அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சி தடுக்கப்பட்டு அது கீழே போச்சு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 89ல இருந்து இப்போ ஒரு 30 ஆண்டு காலம் அம்மா அவர்கள் தலைமையில வந்து வளர்ந்து வந்தது. அதே போல இன்றைக்கு இந்த ஜாதி ரீதியாக அல்லது ஒரு குரூப் ரீதியாக, அதாவது ஒரு சுயநலங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு கட்சியினுடைய நலனை முன்வைத்து இந்த இயக்கம் வந்து செயல்படணும். அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் நிச்சயமாக அதிமுக கட்சிக்காரர்கள் விரும்புவது, வாக்களிக்கிற பொதுமக்கள் விரும்புவது ஒன்றுபட்ட ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குங்கள். அது ஜாதி சமயங்களுக்கு அப்பாற்பட்டதாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமைப்பட்டு இருக்கிறது என்ற அளவில் இல்லாம ஒரு தனித்துவத்தோடு அண்ணா எம்ஜிஆர் அவர்களது கொள்கைகளையும் அம்மா அவர்களது கொள்கைகளையும் முன்னிறுத்தி எடுக்கக்கூடிய ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தான் வந்து மக்கள் வந்து விரும்புகிறார்கள். அந்த கட்சிக்கு வந்து வாக்களிப்பதற்கு மக்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இதை உணர்ந்து செயல்படாவிட்டால் நிச்சயமாக தேர்தல் நெருங்க நெருங்க ஒன்று இன்றைக்கு தலைவர்களாக முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிற இவர்கள் இதை செய்யணும், இந்த இயக்கங்களை ஒன்றிணைப்பதற்கு. அப்படி இவர்கள் செய்ய தவறினால் தொண்டர்கள் எல்லோருமே எல்லா அணிகள்ல எல்லோரும் வெவ்வேறு குழுக்களாக பிரிந்து வெவ்வேறு குரூப் குரூப்பா இருக்கிற அதாவது ஒவ்வொரு அமைச்சர்கள் பின்னாடியும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஒவ்வொரு குரூப் குரூப்பா வந்து இருக்கிறாங்க. இதைத்தான் வந்து இவர்கள் இந்த தொண்டர்கள் எல்லோருமே கூட இணைந்து நிச்சயமாக ஓபிஎஸ், இபிஎஸ், தினகரன் போன்றவர்களை எல்லாம் ஒதுக்கிட்டு தொண்டர்களே இணைந்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி விடுவாங்க. ஏன்னா இப்ப நீங்க பேசுற பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த கிராம அளவுல இப்ப கூட சூலூர்ல இருந்து ஒருத்தர் பேசினாரு, 72ல இருந்து நான் வந்து இந்த கட்சியில இருக்கேன், ஆனா எங்களுக்கு வந்து நாங்க இருந்த பதவியை எடுத்துட்டு இப்ப கட்சிக்கு வந்து மாற்று கட்சியினரை போடுறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா 72ல இருந்து இந்த கட்சிக்காக எல்லா சூழ்நிலைகளிலும் ஏற்ற இறக்கங்கள்ல எல்லா காலகட்டங்களிலும் இந்த கட்சிக்கு உழைத்தவர்கள் புறக்கணிக்கப்படுகிற பொழுது நிச்சயமாக இந்த கட்சி வந்து வீழ்ச்சியை சந்திக்கும். அப்படி ஒரு காலகட்டங்கள் வருகிற பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள் ஒன்றிணைந்து இந்த கட்சியை ஒன்றிணைக்கிற பொழுது நிச்சயமாக இன்றைக்கு தலைவர்கள் சொல்றவங்க யாருமே தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட தலைவர்கள் வந்து அல்ல. எடப்பாடி பழனிசாமி வந்து எங்கேயாவது மாவட்ட செயலாளர் எலெக்ஷன்ல நின்று மாவட்ட செயலாளரா வந்தாரா? இல்ல பொதுச் செயலாளருக்கு எலெக்ஷன்ல நின்று இந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுறதுக்கு வந்தாரா? இல்லையே. சசிகலா கையை கால பிடிச்சாரு, மோடியோட ஆதரவை வந்து பிடிச்சாரு, அவர் வந்து முதலமைச்சர் ஆனாரு, அதுக்கு ஒரு 500 கோடி ரூபாய் செலவு பண்ணாரு. அந்த முதலமைச்சர்ங்கிற ஓதால அந்த கட்சியை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறாரு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்றாங்க, இன்றைக்கு அவர்கள் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதே நிலை நீடிச்சதுன்னா நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து பாருங்க, சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த அந்த மோடி எதிர்ப்பு உணர்வு இன்றைக்கு கிடையாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு வந்து அந்த எதிர்ப்புணர்வு இல்லை. அவர்கள் வந்து அவங்களை வந்து நல்லா நிலைப்படுத்திக்கிட்டு வர்றாங்க. ஆனா அது அந்த நிலைப்படுத்துகிறது எங்க இருந்து போகுது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கியிலிருந்து போகுது. இவர்களை இபிஎஸ், ஓபிஎஸ் போன்றவர்களை அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை வந்து பலப்படுத்துகிற செயல்ல இருக்கிறாங்க. அதனால இந்த ஒரு வலிமையான அதிமுகவை இந்த தேர்தலுக்கு முன்பாக உருவாக்க வேண்டும். அதை இபிஎஸ், ஓபிஎஸ் அவர்கள் செய்ய தவறினால் அடிமட்ட தொண்டர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள் ஒன்றிணைந்து இந்த கட்சியை வலிமைப்படுத்தி இவர்களை புறக்கணிச்சிருவாங்க. ஏன்னா இவர்கள் யாரும் ஒரு பெரிய வலிமையான தலைவர்கள் அல்ல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 பேர் இதுவரைக்கும் வந்து பேசி இருக்கிறீங்க. முதல் முறையா இன்னைக்கு ஒரு ட்ரையல்ல ஒரு 40 பேருக்கு மேல வந்து நம்ம ஸ்கிரீன்ல தெரியற மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு கனெக்ட் பண்ணி இருக்கிறோம். அது வெற்றிகரமா வந்து வந்திருக்குது. பேசுனதே 30 பேர் வந்து இன்னைக்கு வந்து இதுல பேசியிருக்கீங்க. 40க்கு மேற்பட்டவங்க ஸ்கிரீன்ல இதுல வந்து தெரிஞ்சிருக்கிறீங்க. கருத்துக்குரிய அத்தனை பேருக்கும் நன்றி. இது இன்னும் உங்க பகுதிகளில் இருக்கிற நண்பர்கள், தெரிந்தவர்கள் எல்லார்ட்டையும் வந்து சொல்லுங்க. எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்போம். இந்த இயக்கத்தை வலிமையான இயக்கமாக ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து மீட்டெடுத்து கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் என்ற ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது உருவாக்கிய அந்த விதிகளின்படி அடிப்படை தொண்டர்கள் வாக்களித்து இந்த கட்சியினுடைய தலைமையை தேர்ந்தெடுக்கணும். இந்த கட்சிக்கு உண்மையாக உழைத்தவர்கள் புரட்சி தலைவர் காலத்திலையும் சரி, அம்மா காலத்திலையும் சரி, அவர்கள் வழிவந்த அவர்கள் வீட்டு குழந்தைகள். பல பேர் இன்னைக்கு சொன்னாங்க இளைஞர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. அந்த செல்போன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்ட திட்டம். இன்றைக்கு வரைக்கும் இவர்கள் வந்து அதை செயல்படுத்தல. இது போன்ற விஷயங்களை வந்து இவர்கள் வந்து செயல்படுத்தணும். வருகிற தேர்தலுக்கு இந்த இளைஞர்களை ஐடிவிங்க நல்ல முறையில வந்து பயன்படுத்தணும். இன்னும் காலங்கள் இருக்குது, நம்ம நிறைய கருத்துக்களை வந்து பரிமாறுவோம். இது தொடர்ச்சியா இந்த நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். எல்லோருமே பார்த்தீங்கன்னா புதிது புதிதா வர்றவங்க தான் வந்து பேசுறாங்க. அடுத்த நிகழ்ச்சிகள்லயும் உங்க நண்பர்களை, நம்ம கட்சிக்காரங்க, பாதிக்கப்பட்டவங்களை பேச சொல்லுங்க. வருகை தந்து உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.